இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அண்மை செய்தி. 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் கூட்டணி குறித்து தமிழக வெற்றிக் கழகம் விளக்கமளித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் சந்தானம் நம்மோடு இணைந்திருக்கிறார். விளக்கம் தொடர்பான விவரங்கள் சந்தானகுமார்.
ராதா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் தற்போது தனது சமூக ஊடகத்தின் மூலமாக ஒரு அறிக்கை, கட்சி சார்பாக ஒரு அறிக்கை என்பது பொதுச் செயலாளர் ஆனந்த் பெயர்ல வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாட்டினுடைய கழக கொள்கைகள், கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, தேர்தல் நிலைப்பாடு குறித்து கழகத்தினுடைய தலைவர் ஏற்கனவே விளக்கம் அளித்திருக்கக்கூடிய சூழல்ல அதிமுகவுடன் கூட்டணி என்று தொடர்ச்சியாக வரக்கூடிய செய்திகள்ல உண்மை இல்லை என்பதை விளக்கும் வகையில இந்த அறிக்கை என்பது தற்போது கட்சியினுடைய சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த அறிக்கையில மிக தெளிவாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழக வெற்றி கழகம் சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து வியூகங்களையும் வகுத்து தேர்தலை சந்திக்க தயாராகி வருகிறது என்றும், இந்த சூழலில் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றத்திற்கான முதன்மை சக்தியாக ஒட்டுமொத்த தமிழக மக்களின் ஏகோபித்த வரவேற்பையும் ஆதரவையும் பெற்று மக்கள் மத்தியில் தமிழக வெற்றி கழகம் அடைந்து வரும் எழுச்சியை மடைமாற்றம் செய்யும் உள்நோக்கத்தோடு அடிப்படை ஆதாரமற்ற தகவல்களை கொண்டு அஇஅதிமுகவுடன் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி என்று தொடர்புபடுத்தி பிரதான தமிழ்நாடு ஒன்று உண்மைக்கு முற்றிலும் புறமான தகவலை கொண்டு நேற்று தலைப்புச் செய்தி வெளியிட்டது என்றும், இந்த செய்தி முற்றிலும் தவறானது, ஆதாரமோ அடிப்படையோ அற்றது என்று இந்த அறிக்கையில குறிப்பிட்டது. குறிப்பாக ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் வாயிலாக அரசியல் விமர்சகர் என்ற போர்வையில் உள்நோக்கத்தோடு தாந்தோன்றித்தனமாக சிலர் தெரிவிக்கும் பொய்யான கருத்துகளின் அடிப்படையில் தமிழக வெற்றி கழகத்தை தொடர்புபடுத்தி பரப்பப்படும் இது போன்ற உண்மைக்கு மாறான பொய் செய்திகளை தமிழக மக்கள் புறக்கணித்து விடுவார்கள் என்பதை இத்தகைய பொய்யான செய்திகளை உள்நோக்கத்தோடு பரப்பவர்களுக்கு நினைவூட்டுகிறேன் என்றும், தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் பாதை முழுக்க முழுக்க தமிழக மக்களின் நலனுக்கானது என்றும் வெற்றி கொள்கை திருவிழாவில் கட்சியினுடைய தலைவர் ஆற்றிய உரையில் தெரிவித்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் பெரும்பான்மை மனத்தோடு நாட்டு மக்களின் பேராதரவோடு வென்று தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக நல்லரசை அமைப்பதே தமிழக வெற்றி கழகத்தினுடைய குறிக்கோள் என்றும், மக்களை குழப்பும் நோக்கில் தமிழக வெற்றி கழகம் தொடர்பான உண்மைக்கு புறமான கருத்துக்களை செய்திகளாக வெளியிடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த அறிக்கையை கட்சி தலைவருடைய ஒப்புதலோடு வெளியிடுகிறேன் என்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் இந்த அறிக்கையை வெளியிட்டார். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அஇஅதிமுகவுடன் கூட்டணி அமைக்கிறது, இதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடங்குகிறது என்று சமூக வலைதளங்கள்ல செய்திகள் வெளியாகி வரக்கூடிய சூழல்ல இந்த செய்தி முழுக்க முழுக்க பொய் என்றும் ஏற்கனவே மாநாட்டில் கட்சி தலைவர் விஜய் அறிவித்த வகையில ஆட்சியை அமைப்போம், மக்களை சந்திப்போம் என தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் தன்னுடைய அறிக்கையில தெரிவித்திருக்கிறார்.
2026 சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணியா என்ற கேள்விக்கு கூட்டணி குறித்தான விவரங்களுக்கு, செய்திகளுக்கு எந்த உண்மையும் இல்லை அப்படின்ற விளக்கத்தை தமிழக வெற்றிக் கழகம் விளக்கியிருக்கிறது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சந்தானகுமார்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.